வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அறுவடை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது முருங்கைக்காய். பாருங்க, இது ஒன்று, அப்புறம் இன்னும் ஒன்று, அது ரெண்டு முருங்கைக்காய். அப்புறம் கொஞ்சமாக முருங்கை இலக்கறி
பூக்கடை அருள்மிகு ஸ்ரீ மங்கள விநாயகர் திருக்கோவில் விநாயகர் சதுர்த்தி குழந்தைகள் தின ஊர்வலமானது 7 இடங்களில் துவங்கி தற்போது நிறைவு நிலையை எட்டியுள்ளது.
சூப்பு போடுறதுக்காக கொஞ்சமாக முருங்கை இலை பறிக்கிறோம்.
இதன் தொடக்கமாக முதலாவதாக தீபம் ஏற்றுபவர்கள் ஜி அனிதா செல்வராஜ், சமயப்பாசிரியர் கூட்டமாவூர், திருமதி PM Keerthana Manikandan MSc, சமயப்பாசிரியர் வேணாடு திட்டை, திருமதி ஜி சுதா குமாரதாஸ், சமயப்பாசிரியர் வானோடு திருமதி பி ஆசிரியர் அம்பலங்கோட்டை அவர்களை
கொஞ்சமாக முருங்கை இலைக்கறி பறிச்சாச்சு. கொஞ்சம் பாஸ் பண்ணியாச்சு. உப்பு வெட்டக்காய் கொஞ்சம் வந்திருக்கு. அப்புறம் பாருங்க தக்காளி, அடுத்த ரவுண்டு வந்து தக்காளி காய்க்க தொடங்கியிருக்கு. இந்த பாருங்க, இங்கேயும் கொஞ்சம் தக்காளி காய்ச்சிருக்கு. இதெல்லாம் இனி பழுக்கெல்லாம், அதனால இப்போ அறுவடை பண்ணலை நம்ம. அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு பச்சை கீரை பெருசாக வந்துருக்கு. இது வேணி வேஸ்ட்டு, வித்துக்கு தான் விட முடியும். அடுத்து இதுவும் வெண்டைக்காய் சின்னதாக தான் நிற்கிது. இந்த வெண்டைக்காயை நம்ம இன்னைக்கு பறிக்க முடியாது. ஸ்டாப் பண்ணு. பாருங்க, ஒரு வெண்டைக்காய் விளைஞ்சு நிற்கிது, அதை பறிக்கிறோம். அப்புறம் இங்கே பாருங்க, நிறைய குட்டி குட்டியாக நிறைய பயிரெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் இனி வளைஞ்ச பிறகு பறிக்கணும். பாருங்க, இதில் கொஞ்சம் கத்தரிக்காய் நிற்கிது. இதில் சின்னதுலேயே அது எல்லாம் முத்திட்டு, அதனால் அதையெல்லாம் பறிப்போம். இது நிக்கட்டு. இது முத்திட்டு, இதை பறிச்சிடுவோம். இதுவும் முத்திட்டு. இதா பாருங்க, இந்த சைடெல்லாம் கலர் மாறியாச்சு, அதனால் அதையும் பறிச்சிடுவோம். இந்த சிவப்பு கலர் வெண்டை வந்திருக்கு, அதை நம்ம எண்ணெய் பறிக்க வேண்டாம். அப்படிங்க காட்டு. மிளகா, கொஞ்சம் மிளகா பறிப்போம். இந்த மிளகால இவ்வளோதான். இங்கே கத்தரியில் பார்ப்போமா? இதுவும் வளைஞ்சிருக்கு, இதுவும் கொஞ்சம் வளைஞ்சிருக்கு. எங்கடா நிற்குது? வேற எல்லாம் குட்டி குட்டியாக தான் நிற்குது. அடுத்து இந்த மிளகா பெருசாக ரெண்டு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு நீள மிளகா காய்ச்சிருக்கு, அதை பறிச்சாச்சு. என்ன நிற்குது? இவ்வளோ மிளகா பறிச்சிருக்கோம்.
இந்த கத்தரியிலையும் இது, இந்த கத்தரிக்காய், இந்த கத்தரிக்காய். இவ்வளவும் கொஞ்சம் முத்திட்டு, சின்னது தான் ஆனால் முத்திட்டு, அதனால அதை பறிச்சோம். இனி வாங்க இங்கே மிளகா. என்ன பாருங்க நிற்கிது.
இறைவணக்கம். வித்யாஜோதி பாண்டி ரவிச்சந்திரன் பிஏ, திருமதி ஜி அஜிதா வசந்த் எம்எஸ்சி பிஎச்எஸ்என்,
வேற இந்த மிளகா, சாம்பார் மிளகால என்ன விளைஞ்சிருக்கு, என்ன நிற்கிது, வேற என்ன நிற்குது.
திருமதி சிடி சூர்யாவினோத் அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி 3 மிளகா. அடுத்து செவத்து நிற்கிது. வேற இது ஒரு வெரைட்டி. ம் இவ்வளவு மிளகா கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கத்தரி பெருசாக விளைஞ்சு நிற்கிது. அதை அறுவடை பண்ணுறோம். அடுத்து வரத்தம். ஐயே, என்ன ஒன்று பெருசாக நிற்கிது. வளைஞ்சாச்சு. இனி அந்த சைடு வழுதுனங்கா பார்ப்போம். ஒரு வழுதுனங்கா சின்னது தான், ஆனால் முத்திட்டு இங்கே எல்லாம் பாருங்க ஒரு மாதிரி ஒரு கலரில் இருக்குது. அதை வெட்டுறோம். அடுத்து இன்னும் ஒன்று சின்னது தான், அதை வெட்டியும். அடுத்து இங்கே ஒன்று பெருசாக நிற்கிது, அது மஞ்சள் அடிச்சிட்டு. அடுத்த இங்கே அதுக்கப்புறம் இங்கே காட்டு, இங்கே ஒரு கத்தரிக்காய். என்ன அதுவும் சின்னது தான், ஆனால் முத்திட்டு. இங்கே பாவக்காய் வளைஞ்சு நிற்கிது. ஒன்று அங்கே கடை கட்டியா முள்ளு நின்று கொண்டா அடிக்கும். நான் அங்கே அப்படி அங்கோடி வெளியே அடிக்கும். எடுத்த வர்ற எடு சரியா வீடியோவை.
வரவேற்புரை வித்யாஜோதி ஆ சுஜிதா சந்திரன் எம்சிஏ சமயம்.
இதில் கண்டோ பெரிய பாவக்காய் இது ஒன்று. பாஸ் பண்ணு. அது விளைஞ்சிருக்கா? இல்லை இல்லை, அதுதான் விளையல, சின்னதாக தான் நிற்குது. என்ன கீழே ஒன்று நிற்கிது. இது பிஞ்சு, இதை வரைக்கும். என்ன ஒன்று நிற்கிது. வேற நில்லு. இதை பறிக்கிறோம்.
பாருங்க, 5 பாவக்காய் கிடச்சிருக்கு, 2 முருங்கைக்காய் கிடச்சிருக்கு, ஒரு வெண்டைக்காய், அடுத்த கத்தரிக்காய், ஒரு வழுதனங்காய், 4 வழுதனங்காய், இவ்வளோ கத்தரிக்காய், இவ்வளோ கத்தரிக்காய் கிடச்சிருக்கு. அடுத்து இவ்வளவு முருங்கைக்கீரை வந்து நம்ம சூப்பு போடுறதுக்கு பறிச்சிருக்கோம். அப்புறம் இவ்வளவு மிளகா கிடச்சிருக்கு.
வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
அப்படி ஒரு சுற்றி காட்டு. இவ்வளவும் இன்னைக்கு கிடச்ச அறுவடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.